കടൾ എണ്ണും മുതലാളി കണ്ടെടുത്ത തൊഴിലാളി விவசாயி ஒரு உன்னதமான மகத்துவமான எதிர்கால தமிழ் சமூகத்தையும் எதிர்கால விவசாயத்தையும் பாதுகாக்கக்கூடிய அரசு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசுதான் என்பதை மீண்டும் எடப்பாடி அவர்கள் மூலமாக நிறுவனம் செய்தமைக்காக நான் சார்ந்த என் முக்குளத்தோர் குளிப்படை சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழக விவசாய பெருங்குடி மக்கள் சார்பாகவும் மனமாக வாழ்த்து விடைபெறுகிறேன் வாய்ப்புக்கு நன்றி தளபதி அப்படின்னு என்ன கேட்டால் ஒரிஜினல் தளபதி தளபதி ஆட்சி செய்து கொண்டிருக்கூடிய எனது அருமை அண்ணன் தளபதி அவர்கள் முதற்கொண்டு என்ன சொல்றேன் இன்னைக்கு ஒரு நடிகர் இருக்காரு அந்த நடிகருக்கு பெரிய சம்பளத்தை கொடுத்து அவருடைய சம்பளத்தை உயர்த்தினதே இது ரெட் ஜெயிண்ட் கம்பெனி தான் அதையும் மறந்துடக் கூடாது யாரும்